நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாதம், டிசம்பர் மாத rasi palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவான பலனாக தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு, என்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இல்லை பாதகமான காலகட்டமானு அது அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம், அவங்கவங்க கர்ம அமைப்பு படி தான் சில விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஆனால் என்ன கர்மா சுமந்துட்டு வந்துருக்குமோ அதுபடி தாங்க இப்போ வாழ்க்கை போயிட்டுருக்கும், சரிங்களா? அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, குட் ஆர் பேட் கர்மான்னு சொல்லுவாங்க. நல்ல கர்மாவில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லாயிருக்கும், கிரகங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். கெட்ட கர்மாவில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாவ கிரகங்களோட சேர்ந்த உங்களுக்கு சனி ராகு செவ்வாயோட சேர்ந்த தசாபுத்தி நடக்கும்போது நிலைமை வந்து படுமோசமாக இருக்கும். அவங்க தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ராசியில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமா பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ ஒரு கோடி பேர்த்துக்கு ஒரு ராசியில் ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு ராசியில் ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னா இந்த பொது பலன் வந்து ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர்த்துக்கு செட் ஆயிரும், கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு மேட்ச் ஆகாது, சரிங்களா? அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை ஆட்டி படைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களில் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், என்ன வயசு, உங்கள் வயசு என்ன ரொம்ப முக்கியம். உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த் என்ன, இதை வச்சு தான் நம்ம கணிக்கிறோம், ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி போகும், ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை அப்படியே தான் உங்கள் லைஃப் இருக்குமா, நீங்கள் என்ன கர்மாவில் இருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, இது அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும், சரிங்களா? மேக்ஸிமம் சொல்லிடலாம், இதுதான் நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்காதுன்னு தெளிவாக சொல்லிடலாம். இப்போ இந்த மா மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்கு போயிடுறாரு கடகத்திலிருந்து. கேது சிம்ம ராசிலையும் ராகு மீன மிதுன சாரி உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. மீன ராசியில் சனி சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது தனுசு வீட்டுக்கு சூரியன் போயிடுவார். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார். இந்த சுக்கிரனோட மாற்றம், சூரியனோட மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், குரு அஞ்சாம் தேதி உங்களுக்கு மிதுன ராசிக்கு போகிறனால ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம ஒரு பொதுவான பலனாக இந்த டிசம்பர் மாதம் நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே ராசி பலன் பார்க்குற அந்த அர்த்தமே என்னென்னா, சந்திரன் வச்சு பார்க்குறோம். ச சந்திரன் தான் உங்களுக்கு, சந்திரன் எந்த வீட்டில் இருக்கோ அதுதான் நம்ம ராசின்னு சொல்கிறோம். அது வீட்டதிபதி ராசிநாதன். அந்த ராசிநாதன் பலமாக இருக்கணுங்க. ஏன்னா உடலை குறிக்கிற கிரகம் சந்திரன், மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன். அப்போ உடலும் மனமும் உங்களுக்கு எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு நம்ம ராசி பலன்னு பார்க்குறோம். அது ராசிநாதன்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய். ராசிநாதன் செவ்வாய். அவர் பாருங்கள், உங்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருந்தார். இப்போ டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பாகிஸ்தானத்துக்கு தனுசு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்கிறது ஒரு யோகம். அப்போ டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு ராசிநாதன் போகிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குழப்பத்தில் இருந்த நீங்கள், கஷ்டத்தில் இருந்த நீங்கள், ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. இதில் இருந்தெல்லாம் முழுமையாக வெளியே வரக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமையும். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதிர்ஷ்டத்தை கைப்பற்ற முடியும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு, தொடர்ந்து போராடிட்டு இருந்தவங்களுக்கு இன்டர்வியூ மேலே இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, வேலை கிடைச்சிருக்காது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி தரும். ஏன்னா ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல நட்பு வீட்டில் தனுசு ராசியில் குருவோட வீட்டில் இருக்கார். அப்போ அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். என்னென்னலாம் போன மாதம் உங்களுக்கு தடங்களாக இருந்ததோ அது எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அது ஒரு டிசம்பர் அஞ்சாம் தேதி பாருங்கள், ராசிக்கு மூணாம் இடத்துல குரு வந்துடுவார். முயற்சி ஸ்தானத்தில் குரு வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா நாலாம் இடத்துலேருந்து இப்போ மூணாம் இடத்துக்கே வர்றாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறமே ஒரு மாற்றங்கள் நடக்கும். டிசம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் குழப்பத்திலிருந்து வெளியே வருவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். மன குழப்பத்திலிருந்து மன பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு அமையும், சரிங்களா? தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்லா இருக்குங்க, சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே போகும். ஏன்னா பன்னெண்டில் தான் உங்களுக்கு சனி இருக்கார். கொஞ்சம் விரையமாக செலவு மேலே செலவாக போட்டுட்ருக்கீங்க, செலவு மேலே செலவாக போயிட்டுருக்கு. முதலீடு போடுறீங்க, பணம் வருது, மறுபடியும் முதலீடு போடுறீங்க, பணம் வருது. ஆனால் பெரிய அளவுக்கு சேமிப்பு பண்ண முடியல, சேஃப்டி பண்ண முடியல, மிச்சம் பண்ண முடியல. ஆனால் இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த டிசம்பர் மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதங்க. ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க சார், செட் ஆகலை எங்களுக்கு, நல்ல பொண்ணு கிடைக்கல, நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வரன் தேடி வரக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், ஹெல்த் பிரச்சனை, மருத்துவ செலவு மேலே செலவாக போயிட்டுருக்கு, ஹாஸ்பிட்டலைசேஷன் செலவு, மாத்திரை மருந்து செலவு, ஒரு சில பேருக்கு சர்ஜரியெல்லாம் நடந்தது. அதிலிருந்தெல்லாம் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் வெளியே வருவீங்க, சரிங்களா? ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். ராசிநாதன் நல்லா இருக்கார். இப்போ உங்கள் உடல் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம், உங்கள் மனசு நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதிலிருந்தெல்லாம் பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பிஸ்னஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டுற வேண்டாம். அளவு கரெக்டாக முதலீடு போட்டிங்கன்னா உங்கள் தொழிலை கண்டிப்பாக உங்களால் காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி போயிட்டுருக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஏழரை ஒரு சில பேர்த்துக்கு உங்களுக்கு சனி வந்து உங்களுக்கு இடையூறு கொடுத்துட்டு தான் இருக்கார். தேவையில்லாத சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள்லாம் மேசராசிக்காரங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
மற்றபடி உங்களுக்கு சுக்கிரனும் நல்ல ஒரு இடத்துல தாங்க இருக்கார். உங்களுக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து பாருங்கள், அவரும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது, அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அப்போ டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக மேஷராசிக்காரங்க பார்க்க போகிறீங்க. நினச்சதெல்லாம் நடக்கும். அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமையும். சரிங்களா? அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ராசிநாதன் நல்லா இருக்கார், கெட்டு போக கிடையாது. போன மாதம் நவம்பர் மாதத்தை விட இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே போகும் உங்கள் வாழ்க்கை. ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.